Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டாவது வசனத்தின் முதல் பகுதி. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. சோதனை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆராய்ச்சி செய்வதுன்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோதனை அதிகமா வருகிறதுனா அந்த மனிதனை ஆண்டவர் விசுவாசத்துல பலப்படுத்தி நிலையா நிறுத்த வைக்கிறார். தேவன் மேல வச்ச அன்புல அவங்க இன்னும் வளருவாங்க. தேவனுடைய வல்லமையில அவங்க இன்னும் பெருகுவாங்க. அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஒரு சோதனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வருகுனா நிச்சயமாய் அதற்கு பிற்பாடு ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சோதனையை சகிக்க சகிக்க நம்ம வாழ்க்கையில நன்மையான ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாதீங்க. சோதனையை ஜெயிக்க ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார்.